வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் அனைவருக்குமே மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அரசு வெளியிடக்கூடிய அறிவிப்புகள் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்று முன் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரிசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வருகிறதா புதிய அறிவிப்பு மக்களே. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பொதுமக்கள் அனைவருக்கும் சிறப்பாக கொண்டாடப்படும் வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி தகவல் ஒன்று வந்திருக்கிறது. இதை பற்றி பார்ப்போம். வருகின்ற தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் பொது திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலயமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு வழியில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கி வருகிறது. அந்த வகையில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகுப்பு வழங்கி வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலயமாக கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இவ்வாறு தமிழக மக்களுக்கான பல சலுகைகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் வருகின்ற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பண்டிகைக்கு தேவையான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு வகைகள், மைதா, கடலை மாவு, ரவை, பாமாயில், மண்ணெண்ணெய், மல்லிகை மிளகாய், வத்தல், சீரகம், மிளகு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்று பல்வேறு கட்சி தலைவர்கள் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலைமையில வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தீபாவளி தொகுப்புக்காக மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வழங்குவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என தகவல் வெளியாயிருக்கு. இதனால என்னென்ன கொடுக்க போறாங்க அப்படின்றது இந்த ஒரு அமைச்சரவை கூட்டம், அதாவது அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டு தகவலானது வெளியாகுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம் மக்களே. இதனால அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விதமாக தான் இந்த ஒரு செய்தி இருக்கு. ஆக மொத்தம் தீபாவளிக்கு எப்பவுமே நமக்கு பரிசு பொருட்கள் இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே.